நாமக்கல் அருகே முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட வள்ளிபுரம் அருந்ததியர் தெருவில் சுமார் 700க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்கு ஜேடர்பாளையம் காவிரி ஆற்றில் இருந்து குழாய்கள் மூலம் 2 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காவிரி ஆற்றில் இருந்து வரும் தண்ணீர் குழாய்கள் அவ்வப்போது உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் 15 நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாகவும், இதனால் அப்பகுதி பொதுமக்கள் குடிநீருக்காக விலை கொடுத்து வாங்கும் நிலையும் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று குடிநீர் எடுத்து வரும் நிலையும் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள் என இன்று காலை நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் சாலையில் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் பகுதிக்கு உடனடியாக குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சுமார் 1 மணி நேரம் நீடித்த இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு பிறகு அங்கு வந்த மாநகராட்சி துணை மேயர் பூபதி பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் நாமக்கல் வள்ளிபுரம் பிரதான சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.